Welcome to Hollywood பைத்தியங்கள் சேனல். இதுவரைக்கும் நாம அறியாத நூற்றுக்கணக்கான ஹாலிவுட் படங்கள் பற்றிய ரிவ்யூக்களை தொடர்ந்து பெறுவதற்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன Jurassic World Rebirth படம் எப்படி இருக்குது, படத்தை தேட்டரில் பார்க்கலாமா, அதை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கே தெரியும், ஜுராசிக் பார்க் அப்படிங்கிற ஃப்ரான்ச்சைஸ் சீரிஸ் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருந்ததுக்கும் அதுக்கப்புறம் போக போக என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த வரிசையில் ரீசெண்டாக வந்திருக்க படம் தான் Jurassic World Rebirth. இதுக்கு முன்னாடி வந்தது ஜுராசிக் வேர்ல்டு டொமினியான், அது பெரிய ஃபெயிலியர் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த ரீபர்த் பற்றி தெரிஞ்சுக்கலாம். படத்தோட ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் உள்ள சீன்ஸை காட்டுறாங்க. நமக்கு நல்லா தெரிஞ்ச அதே கம்பெனி தான் இன்ஜன். அங்கே ஒரு லேபில் ஒரு கெமிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க. அப்போது எப்போதும் உள்ள ஓப்பனிங் சீன் மாதிரி தான் ஒரு டைனோசர் ஒன்று எஸ்கேப் ஆகுது. ஆனால் அது ஒரு மியூட்டேட்டட் டைனோசர். என்னை கேட்டால் அந்த மியூட்டேஷன்ஸ் தான் படத்தில் கொஞ்சம் சொதப்பல் ஆயிடுச்சு, டைனோசர் ஃபீல் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதோடு அந்த சீன் அப்படியே க்ளோஸ் பண்ணுறாங்க. அடுத்தது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வராங்க. டொமினியன் நடந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் டைனோசர்ஸால் பூமியில் வாழ முடியலை, அதுக்கு நம்மளோட கிளைமேட் ஒத்துக்கலை. பூமியில் வாழ்ந்த நிறைய டைனோசர்ஸ் இறந்து போயிடுது. ஆனால் ஈக்குவேட்டர் பகுதியில் மட்டும் டைனோசர்கள் நல்லா வாழ்கிறதா சொல்கிறாங்க. அதே போல் அங்கே போகிறதையும் தடை பண்ணியிருக்காங்க. இங்கே தான் படம் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பெரிய ஃபார்மா கம்பெனி ஒன்று இருக்குது. அதோட எக்ஸிக்யூட்டிவ் ஒரு டீமை அந்த ஈக்குவேட்டருக்கு அனுப்புகிறாரு. அதில் தான் ஜோரா பெனக்ட் இருக்காங்க, ஸ்கார்லட் ஜோஹன்சன், அவங்க கூட ஒரு டாக்டர் இருக்கார், சில மிலிட்ரி பீப்புள்ஸும் இருக்காங்க. டீம் சின்ன டீம் தான். எங்களோட மிஷன் பார்த்தீங்கன்னா மூணு பெரிய டைனோசர்ட்டேருந்து டிஎன்ஏ கலெக்ட் பண்ணணும். அது டைட்டனோசாரஸ், மொசசாரஸ், குவாட்ஸாகோல்டஸ். நமக்கு மொசசாரஸ் நல்லாவே தெரிஞ்சிருக்கும், கடலில் இருக்கிற அந்த டைனோசர். இவங்க ஒரு ஷிப்பில் போகிற அதே நேரத்தில் கடலில் ஒரு சின்ன ஃபேமிலி ஒருத்தவங்க மாட்டிக்கிறாங்க. அவங்கள மொசசாரஸ் தான் அட்டாக் பண்ணுது. கடலில் தத்தளிக்கிறவங்கள இவங்க ஹெல்ப் பண்ணி காப்பாற்றுறாங்க. இவங்க எல்லோரும் சேர்ந்து ஈக்குவேட்டருக்கு போகிறாங்க. அங்கே சேஃபாக அந்த மூணு டிஎன்ஏவும் அவங்க எப்படி எடுத்தாங்க அப்படிங்கிறது தான் கதை. டைனோசர் சீன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நிறையாவே இருக்குது. நாம் எதிர்பார்க்குற ஃபாரஸ்ட் எஃபெக்ட்டும் இதில் நிறையாவே இருக்குது. பர்சனலாக இதில் பிடிக்காது என்னென்னு பார்த்தீங்கன்னா மியூட்டன்ட் டைனோசர் தான். ஏன்னா அதுங்க பார்க்கறதுக்கு டைனோசர் மாதிரியே இல்லை, ஏதோ ஏலியன்ஸ் மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ படம் பார்க்கலாமா வேணாமா? கண்டிப்பாக தேட்டரில் ஒன் டைம் ஒர்த்து வாட்சபிள் தான். அதுவும் த்ரீ டியில் பார்த்தீங்கன்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும். விஷுவல் எஃபெக்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபாரஸ்ட் ஃபீல் செமையாக இருக்குது. நமக்கு தெரிஞ்ச டைனோசரான டீரெக்ஸ், மொசசாரஸ் ரெண்டுமே விஷுவல் ட்ரீட்டு தான். அதிலும் கடலில் நடக்கிற மொசசாரஸ் சீன்ஸ்லாம் வேறு லெவலாக இருக்குது, கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். ஸோ சான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக தேட்டரில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் இது போன்ற படங்களுக்கு ரிவ்யூஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஹாலிவுட் பைத்தியங்கள்.